வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். கண்டி மாவட்ட சர்வமத அமைப்பும் தேசிய சமாதான பேரவையும் இணைந்து சிறுபான்மை இனம் என்ற பதத்துக்கு பதிலாக சகோதர இனம் என்ற பதத்தை பிரயோகிக்கும் வேலைத்திட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இந்த வேலைத்திட்டத்தை பிரபல்யப்படுத்தும் வகையில் பரவலாக ஸ்டிக்கர்களையும் சுவரொட்டிகளையும் ஒட்டும் வேலைத்திட்டம் ஒன்றையும் அது ஆரம்பித்திருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை தூய உணவு என்பது பாரிய சவாலாக உள்ளது. இன்னும் சில காலத்தில் உணவுகள் இல்லை என்று கூறும் அளவுக்கு கலப்படமும் மாற்றமும் ஏற்படலாம் என்று சுகாதார அமைச்சின் உணவு சுகாதார கட்டுப்பாட்டு அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது பகுதிக்கான அகழ்வு பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் புதிய நிர்வாகம் நேற்று தெரிவு செய்யப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்வதை எதிர்த்து ஓய்வு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கம் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் பாராளுமன்றங்களுக்கு இடையான ஒன்றியத்தில் முறைப்பாடு செய்ய முடிவெடுத்திருக்கின்றன. திருகோணமலை மாவட்டத்தில் மக்களின் குடியிருப்பு காணிகளை உரியவாறு அடையாளம் கண்டு அவற்றை விடுவிக்க நடவடிக்கை எடுப்பதில் புதிய அரசாங்கம் அக்கறையுடன் செயற்படும் என்று வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர உறுதியளித்திருக்கிறார். 2026ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட உள்ள கல்வி சீர்திருத்தங்கள் மாணவர்கள் மீதான சுமையை மேலும் அதிகரிக்கும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். 6 வயதுக்குட்பட்ட சிறுவர் மற்றும் சிறுமியர் கைபேசிகளை கையாள்வதற்கு பெற்றோர் ஒருபோதும் அனுமதிக்க கூடாதென்று மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வலியுறுத்தியிருக்கிறார். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இறக்குமதி வரி குறைப்பு தொடர்பான விவாதம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது கோழி இறைச்சியின் விலை அதிகரித்து 1 கிலோகிராம் கோழி இறைச்சி 1300 ரூபாவை விட அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது. சிறைத்தண்டனை அனுபவித்து வரும் முன்னாள் அமைச்சர்களான மகிந்தானந்த அளுத்கமே, நளின் பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் நந்த மல்வராச்சி ஆகியோருக்கு எதிராக இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தனது தாய் வெளிநாட்டில் இருந்தபோது தந்தை சித்திரவதை செய்ததால் வீட்டை விட்டு காட்டுக்கோடிய 14 வயது பாடசாலை மாணவியை தாங்கள் கண்டுபிடித்து விட்டதாக கதிரலிந்திய போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் மோதலில் ஈடுபட்டு தலைமறைவாகி உள்ளவர்களை தேடி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். நாவலப்பிட்டி வரகாவ பகுதியில் உள்ள தொடருந்து கடவை மூடப்பட்டிருந்த நிலையில் ஆபத்தை கருத்தில் கொள்ளாது அதனூடாக பேருந்தை செலுத்திய குற்றச்சாட்டில் சாரதியொருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் கால்பந்து விளையாடி கொண்டிருந்த போது இளைஞர் ஒருவர் மீது கோல்கம்பம் சரிந்து விழுந்ததில் படுகாயமடைந்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த யுவராஜ் செபஸ்தியான் பிள்ளை என்ற 29 வயதுடைய இளைஞனே உயிரிழந்திருக்கிறார். கேகாலை கலிகம பகுதியில் 2 பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் 25 பேர் காயமடைந்துள்ளார்கள். கண்டி பேராதன வீதியில் அமைந்துள்ள அழகு நிலையம் ஒன்றில் நேற்று மாலை மயங்கி விழுந்த 7 பெண்கள் வைத்தியசாலையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மன்னார் விடத்தல் தீவு கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் ஐரோப்பாவில் விமானி உரிமத்தை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விடத்தல் தீவைச் சேர்ந்த அனுஜன் என்ற இளைஞரே ஐரோப்பாவில் விமானி உரிமத்தை பெற்றிருக்கிறார். ஒரு விமானத்தின் தலைமை விமானியாக செயற்படக்கூடிய அதிக திறன் கொண்ட உரிமத்தை அனுஜன் பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கொழும்பு கொள்ளுப்பட்டியில் இரவு நேர களியாட்ட விடுதியொன்றில் நேற்று முன்தினம் இரவு துப்பாக்கி பிரயோக முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் உள்ள புலவையகத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற தீபத்தில் 1,25,00,000 ரூபாய் பெறுமதியான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல சுற்றுலா தலங்களில் ஒன்றான கசுரினா கடற்கரையில் நேற்றைய தினம் இரவு பாரிய தீபத்து ஏற்பட்டது. மகியங்கனை கணுவ பகுதியில் வியான கால்வாய்க்குள் தவறி விழுந்த காதலனை காப்பாற்றிச் சென்ற காதலி நீரில் மூழ்கி மாயமான சம்பவம் அதிர்ச்சியை அங்கு ஏற்படுத்தியிருக்கிறது. பண்டாரநாயக்கா கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வெளிநாட்டு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக கடத்த முயன்ற மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையில் காட்டு யானைகளின் மரணங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அந்த விடயம் தொடர்பில் சிறப்பு விசாரணை நடத்தப்படும் என்று சுற்றுச்சூழல் அமைச்சு அறிவித்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா எதிர்வரும் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கின்ற நிலையில் கொடிச்சீலை வடிவமைப்பாளர்களிடம் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்று 1 கிராம் தங்கம் 22 கரட் 31,000 ரூபாவாகவும் 1 பவுன் தங்கம் 22 கரட் 2,48,000 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
இந்திய செய்திகளில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உட்பட பலர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். 10 ஆண்டுகளில் 24 கோடி இந்தியர்கள் வறுமையிலிருந்து மீண்டதாக நீதி ஆயோக் துணைத் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். நீதிபதி யஸ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மான நோட்டீஸில் ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் கையொப்பமிட்டுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருக்கிறார். சுதந்திர இந்தியாவில் இதுவரை 18 முஸ்லிம் பெண்களே மக்களவை பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறார்கள். இவர்களில் 13 பேர் அரசியல் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் என்று புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்க இருக்கின்ற நிலையில் கீழடி அகழாய்வு குறித்து விவாதிக்க திராவிட முன்னேற்ற கழக சார்பில் ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்ய கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் விதித்துள்ள பொருளாதார தடையால் இந்தியாவுக்கு 1.29 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக உலகளாவிய வர்த்தக ஆராய்ச்சி முன்னெடுப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் செயல்படும் தனது நயாரா எனர்ஜி நிறுவனம் மீது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் விதித்துள்ள பொருளாதார தடைகள் நியாயமற்றவை மற்றும் சட்டவிரோதமானவை என்று ரஷ்ய எரிசக்தி நிறுவனமான ரோஸ்நெப்ட் நிறுவனம் கண்டனம் தெரிவித்துள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவதாக தகவல் வெளியாகி வந்த நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜாவை நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சமூக வலைதளத்தில் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்ற ஹேஷ்டேக் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. தர்மஸ்தலாவில் 100 பெண்கள் கொன்று புதைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வெறும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் இது தொடர்பில் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நடிகையும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ரம்யா வலியுறுத்தியிருக்கிறார். சமூக ஊடகங்களில் வெளிவந்த தனது ஆடைகள் தொடர்பான விமர்சனங்கள் தன்னை மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கியதாகவும் இதன் காரணமாகவே தான் சரிகம நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறியதாக மலையகத்தைச் சேர்ந்த பாடகி சினேகா தெரிவித்திருக்கிறார். திருப்பதி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட இண்டிகோ விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 40 நிமிடங்கள் நடுவானில் வட்டமடித்துள்ளது. தனது அண்ணன் மூனாக்கானா முத்து மறைவுக்கு ஆறுதல் கூறிய அனைவருக்கும் முதல்வர் ஸ்டாலின் நன்றிகளை தெரிவித்திருக்கிறார். 2006 மும்பை தொடர்ந்து குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 12 பேரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் குறைந்தது 200 பேர் இறந்தார்கள். மேலும் குறைந்தது 700 பேர் காயமுற்றார்கள். குண்டுவெடிப்பு வழக்கில் 19 ஆண்டுகளுக்கு பிறகு மும்பை நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது.
ஜம்மு காஷ்மீரின் கிஷத்வார் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நேற்று துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள அமர்நாத் குகை கோவிலில் பனிலிங்க தரிசனம் மேற்கொண்ட பக்தர்களின் மொத்த எண்ணிக்கை நேற்று 3 லட்சத்தை கடந்ததாக துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா தெரிவித்திருக்கிறார். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்து 73,440 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட ரஷ்யா தயாராக உள்ளது. ஆனால் தங்கள் இலக்குகளை அடைவதில் எந்தவித மாற்றமும் கிடையாது என்று ரஷ்ய அதிபரின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் நேற்று தெரிவித்திருக்கிறார். காசாவின் மத்திய வட்டாரத்தில் நெரிசல் மிக்க நகரில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கிறது. 21 மாதமாக இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலில் இதுவரை அந்த பகுதியை தரப்படை தொடவில்லை. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு உடல்நலம் குன்றியிருக்கிறார். அவர் 3 நாள் வீட்டில் ஓய்வெடுத்தபடி பணிகளை கவனிப்பார் என்று அவரது அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து குடியேறிகளை வெளியேற்றுவதில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மிகவும் கடுமையாக இருப்பதாக பெரும்பகுதி மக்கள் நம்புகிறார்கள். ஜப்பானில் மேலவை தேர்தலில் ஆளும் மிதவாத ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை பெற தவறிவிட்டது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அண்மைய இலக்கு முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவாக தெரிகிறது. 2016ஆம் ஆண்டு தேர்தலில் ஒபாமா மோசடி செய்ததாக ட்ரம்ப் நிர்வாகம் குற்றம் சாட்டிய சில நாட்களுக்கு பின்னர் முன்னாள் ஜனாதிபதி வெள்ள மாளிகை ஓவல் அலுவலகத்துக்குள் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதை காட்டும் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட காணொலியை ட்ரம்ப் பகிர்ந்திருக்கிறார். பாகிஸ்தானில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 203ஐ கடந்துவிட்டது. இந்தோனேஷியாவில் பயணிகள் படகில் தீப்பிடித்ததில் 5 பேர் இறந்தார்கள், 284 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். சீனாவைச் சேர்ந்த காசாளர் அழகு சீர் அறுவை சிகிச்சை, ஆடம்பர வாழ்க்கை முறை ஆகியவற்றுக்கு ஆசைப்பட்டு அவரது நிறுவனத்திடமிருந்து 17 மில்லியன் யுவானை சுமார் 2.3 மில்லியன் அமெரிக்க டாலர்களை திருடியிருக்கிறார். வாங்கி என அறியப்படும் அந்த பெண்ணுக்கு வயது 41 ஆகும். தெருவில் சென்று கொண்டிருந்த பெண் மயங்கி விழுந்தார். அதை கண்ட ஒரு ஆசிரியர் அவருக்கு உடனடியாக அவசர உயிர்காப்பு சிகிச்சை வழங்கினார். ஆனால் அவர் பெண்ணை தவறான எண்ணத்தில் தொட்டதாக இணையவாசிகள் வீண் பழி சுமத்தி வருகிறார்கள். மலேசியாவில் தனியார் வீட்டை வாடகைக்கு எடுத்து போதைப்பொருள் விருந்து நடத்தியதாக நம்பப்படும் 38 பல்கலைக்கழக மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சமையலுக்கு 90 முட்டைகளை வாங்கி வீட்டில் வைத்த பெண்ணுக்கு 70 குஞ்சுகள் கிடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இரண்டாம் உலகப் போரின் வீரரும் பாப்பா ஜேக் என்று அழைக்கப்படும் டிக்டாக் பிரபலமான ஜேக் லாசன் காலமானார். அவர் தனது 102வது வயதில் காலமானார். விளையாட்டுச் செய்திகளில் விளையாட்டுத்துறை அமைச்சகம், விளையாட்டுத்துறை அபிவிருத்தி திணைக்களமும் இணைந்து காலியில் நடத்திய 49வது தேசிய விளையாட்டு விழாவின் மருதனோட்ட போட்டியில் ஆண்கள் பிரிவில் மத்திய மாகாணம் சார்பாக பங்கு பெற்றிய அட்டன் வெலியோயாவைச் சேர்ந்த கே சண்முகேஸ்வரன் முதலாம் இடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தை சுவீகரித்திருக்கிறார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வருடாந்த மாநாடு சிங்கப்பூரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்று இங்கிலாந்து அணி ஒருநாள் தொடரை சமன் செய்துள்ளது. சிம்பாப்வே, தென்னாப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து ஆகிய அணிகளுக்கு இடையிலான முத்தரப்பு தொடரின் நான்காவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி 7 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் T20 போட்டியில் வங்கதேசம் 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. பெனால்டி சூட் அவுட்டில் பிரான்சை 6-5 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி யூரோ மகளிர் கால்பந்து 2025 போட்டி அரையிறுதிக்கு ஜெர்மனி தகுதி பெற்றுள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 351 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 100 ரூபாய் 35 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 301 ரூபாய் 90 சதம், இந்திய பெறுமதியில் 86 ரூபாய் 29 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 376 ரூபாய் 67 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபாய் 66 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 405 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 115 ரூபாய் 76 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 219 ரூபாய் 96 சதம், இந்திய பெறுமதியில் 62 ரூபாய் 87 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.